பொன்னமராவதி அருகே புகழ்பெற்ற கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில் பங்குனி பொங்கல் மற்றும் நாடு செலுத்தல் பெருந்திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஈட்டி கோலாட்ட கம்புகளுடன் பங்கேற்றனர். நோய் நொடி நீங்க சேறு சகதியை பூசிக்கொண்டு பக்தர்கள் நூதன முறையில் நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கொன்னையூரில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் உலக புகழ்பெற்ற கோவிலாக திகழ்ந்து வருகிறது. இக்கோவிலில் ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் பங்குனி திருவிழாவின் உச்சபட்ச நிகழ்வான பொங்கல் திருவிழா மற்றும் நாடு செலுத்துதல் எனும் திருவிழா புகழ்பெற்றதாக திகழ்ந்து வருகிறது. இவ்விழாவின் தொடக்கமான பூச்சொரிதல் விழா கடந்த மார்ச் மாதம் பதினேழாம் தேதி தொடங்கியதை அடுத்து பதினெட்டாம் தேதி அக்னி பால்குடம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பதினான்கு ஊர்களைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அம்மனுக்கு பால்குடம் எடுத்து தீ மிதித்து வழிபட்டனர். தீமிதி திருவிழாவை தொடர்ந்து அம்மனுக்கு காப்பு கட்டுதல் கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்றது. காப்பு கட்டப்பட்டதை தொடர்ந்து பதினான்கு நாட்கள் மண்டகப்படி நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. திருவிழா மண்டகப்படி நாட்களில் தினசரி இரவில் அம்பாள் திருவீதி உலா வரும்பொழுது ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் அம்மன் முன்பாக வரிசையாக நின்று தீப்பந்தம் பிடித்தனர். மண்டகப்படி நாட்களில் கோவிலை சுற்றியுள்ள கிராமங்களில் ஆண்கள் பெண்கள் கும்மியடித்து அம்மனை வழிபட்டனர். மண்டகப்படி நாட்களில் கோவில் வளாகத்தில் ஒவ்வொரு ஊர்களின் சார்பாக கலை நிகழ்ச்சிகள், நாடகங்கள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. விழாவின் இறுதி நிகழ்ச்சியான நாடு செலுத்துதல் மற்றும் பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் பொன்னமராவதி நாடு, செவலூர் நாடு, ஆலவயல் நாடு, செம்பூதி நாடு ஆகிய நாடுகளைச் சேர்ந்த கிராம மக்கள் ஈட்டி, கம்பு உள்ளிட்ட பொருட்களுடன் ஊர்வலமாக வந்து சாமி தரிசனம் மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் பக்தர்கள் உடலில் சேறு சகதி பூசிக்கொண்டும் பொங்கல் வைத்தும் மாவிளக்கு வைத்தும் அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தினர். உடலில் சேறு சகதி பூசிக்கொண்டால் நோய்கள் நீங்கும் என்ற நம்பிக்கையில் உடலில் சேரினை பூசிக்கொண்டு வழிபடுவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்விழாவினை காண சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட பிற மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் பாண்டிச்சேரியிலிருந்து சுற்றுலா பயணிகளும் என ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்திருந்து விழாவினை கண்டு ரசித்தனர். பொன்னமராவதி காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் சார்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. திருமயம் செய்தியாளர் ரா SIVARAMAKRISHNAN.
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நெஞ்சு நிறைஞ்சு நிற்கும் ஆயிரம் கண் சூலியே, மஞ்ச நீர் தெளிக்குதம்மா பூசனங்க கூடியே, மங்களம் கொடுப்பவள குங்கும சிங்காரியே, தொட்டியம் காளி என்று துலங்கிடும் தாயே, சூலக்கல் மாறி என்று புகழ் படைத்தாயே.
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நெஞ்சு நிறைஞ்சு நிற்கும் ஆயிரம் கண் சூலியே, மஞ்சள் நீர் தெளிக்குதம்மா ஊசனங்க கூடியே, மங்களம் கொடுப்பவளே குங்கும சிங்காரியே.
அடிச்சு புடிச்சு கிடந்த ஊருக்குள்ளே நல்ல அறிவை கொடுத்து இணைச்ச உமையவளே, மனுஷன் நினைச்சு எதுதான் நடக்குமடி, உந்தன் நினப்பு எதுவோ அதுதான் நிகழுமடி.
உமையவளே, நிகழுமடி.
நல்லோர்க்கு தீங்கிழச்சா காப்பவள் நீயே, பொல்லாத கோபம் கொண்டு பொங்கிடும் தாயே, கோடானு கோடியிலே நானும் உன் சேயே, கைப்பிள்ளை கை வணங்கும் சக்தியே மாயே. வேப்பிலையில் ஆடை கட்டி வீற்றிருக்கும் அம்பிகையே, முக்கோணத்தில் உட்கார்ந்திடும் மகமாயி. நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நெஞ்சு நிறைஞ்சு நிற்கும் ஆயிரம் கண் சூலியே, மஞ்ச நீர் தெளிக்குதம்மா ஊர் சனங்க கூடியே, மங்களம் கொடுப்பவளே குங்கும சிங்காரியே.